தன்னை தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க நம்ம திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் அறுபத்தேழு thirupalli mukkudal. திருவாரூருக்கு வடகிழக்கே அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் விற்குடி, இதுவும் பாடல் பெற்ற தலம் தான், ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ராமர் பூசித்த ஒரு அற்புத தலம். அவர் பூசித்த லிங்கம் இன்ன வரைக்குமே பளிச்சுன்னு பல பலன்னு இருக்குங்க. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா, திருப்பயற்றூர் இறைவனை தொழுதேத்திய பிறகு அப்பரடிகள் mukkudal நன்னி இத்தல பெருமானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே என கவன்று பாடிய திருப்பதிகம். திருமுறையில் ஆறில் அறுபத்தொம்போது, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி முப்பது. இறைவன் முக்கோண நாதேஸ்வரர், இறைவி மையும் மேவும் கன்னி, தீர்த்தம் mukkudal. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. ஆரா இன்னமுதை அம்மான் தன்னை அயனோடு மாலறியாத ஆதி யானை தாரரும் மலர்கொன்றை சடையான் தன்னை சங்கரனை தன்னொப்பர் இல்லாதானை நீரானை காற்றானாய் தீயானை நீள் விசும்பாய் ஆழ்கடல் ஏழும் சூழ்ந்த பாரனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் தெவிட்டாத இன்னமுதமானவர். அயனாலும் மாலாலும் அறியப்படாத ஆதிமூர்த்தியாவார். கொன்றை மாலை தரித்த சடையர், தனக்கு இணையென கூறப்படும் தன்மையற்றவர். நீராகவும் காற்றாகவும் தீயாகவும் நீண்ட ஆகாயமாகவும் ஏழ்கடலாகவும் சூழ்ந்த நிலமாகவும் ஆனவர். பள்ளியின் முக்கூடலில் விளங்குபவர். அப்பெருமானை போற்றாது பாழாய் நான் உழன்றேனே. பாழாய் உழன்றேனே என்பது சமண சமயத்தில் நாயனார் வாழ்ந்த காலத்தை என்க. எங்கும் நீக்கமர நிறைந்து எங்கொன்னு இல்லாதபடி எங்கும் வியாபித்து இரண்டர கலந்துள்ள இறைவனை ஒரு தலையாக துணியாது உளனே இலேனோ என்று ஐயுற்று நிற்கும் சமய சமண சமயம் இது பயனில்லா நெறிதானே. இதனால் அன்றோ பட்டறிவு கொண்ட நம் நாவுக்கரையர் புற சமயமான சமணத்திலிருந்து பிற வாயக்கை பெரியோனை போற்றாது வாழ்நாளை கொன்னே கழித்தேனே என்பாராய். பாழாய் உழன்றேனே என்றார். ஐயம் கொள்ளாது அகத்துணர்வார்க்கே வீடும் பேரும் கிட்டும் இப்பெருநெறி பற்றியே நம் ஆளுடைய பிள்ளையார் ஐயரும் சமணரும் என்றார். ஐயத்தின் நீங்கி தெளிந்தாருக்கு வையத்தின் வானம் நனியது உடைத்தது என்று இதையும் நாம் பார்க்கலாம். விடையானை விண்ணவர்கள் எண்ணத்தானை வேதியனை வெண்டிங்கு சூடும் சென்னி சடையானை சாமம் போல் கண்டத்தானை தத்துவனை தன்னொப்பர் இல்லாதவனை அடையாதார் மும்மதிலும் தீயில் முழுக அடுக்கனை தோத்த தெய்தானை அயில்கொள் சூல படையானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் இடபவாகனர் தேவர்கள் எண்ணங்கள் மறையாது இருப்பவனை வேதியனை வெண்மையான சந்திரனை சூடும் சடைமுடியானை கரிய கண்டத்தை உடையவனை தத்துவனை தன்னொப்பர் இல்லாதவனை திரிபுரங்களை எரித்து சாம்பலாக்கியவனை சூளப்படையானை பள்ளியின் முக்கூடலில் வீற்றிருப்பவனை இந்நாள் வரை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. பூதியனை பொன்வரை போல்வான் தன்னை புரிசடை மேல் புனல் கறந்த புனிதன் தன்னை வேதியனை வெண்காடு மேயான் தன்னை வெள்ளேற்றின் மேலானை விண்ணோருக்கெல்லாம் ஆதியனை ஆதிரை நன்னாளனை தன்னை அம்மானை மையும் மேவும் கன்னியால் ஒரு பாதியானனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் திருநீரினை அணிந்தவர், பொன்மலையர் சடையில் கங்கையை கொண்டவர், வேதநாயக திருவெண்காடு உறைபவர் இடபவாகனர், விண்ணவர்களின் வேந்தர் திருவாதிரைக்கு உரியவர், மையும் மேவும் கன்னியை பாகமாக கொண்டு பள்ளியின் முக்கூடலில் உறைபவர். இப்பிரானை போற்றாது பாழே நான் உழன்றவாறே. போர்த்தானை யானையின் தோல்புறங்கள் மூன்றும் பொடியாக எய்தானை புனிதன் தன்னை வார்த்தாங்கு மணமுலையால் பாகன் தன்னை மறிக்கடலுள் நஞ்சுண்டு வானோரச் சந்தி சந்தி தீர்த்தானை தென்றிசைக்கே காமன் செல்ல சிறிதளவில் அவனுடலம் பொடியாக்க வாங்கே பார்த்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் யானையை கொன்று அதன் தோலை போர்த்தி கொண்டவர், திரிபுரங்களை எரித்தவர் உமையொரு பாகர், கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை உண்டு விண்ணோர் அச்சத்தை போக்கியவர், மன்மதனை எரித்தவர், பள்ளியின் முக்கூடலில் உள்ள பிரானை போற்றாது பாழே நான் உழன்றேனே. அடைந்தார் தம் பாவங்கள் அல்லல் நோய்கள் அருவினைகள் நல்குரவு செல்லா வண்ணம் கடித்தானை கார்முகிற்போர் கண்டத்தானை கடும் சினத்தோன் தன்னுடலை நேமியாலே தடித்தானை தன்னொப்பர் இல்லாதானை தத்துவனை உத்தமனை நினைவார் நெஞ்சில் படித்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே.
சிவபெருமான் தன் திருவடியில் சரணடைந்தவர்களின் பாவங்களை, அல்லலை, நோய்களை, அருவினைகளை, வறுமை என எதுவும் பற்றாது காத்தருள்பவர். மேகம் போன்ற கரிய கண்டத்தினர் சலந்தர சூரனை சக்கரப்படையால் அழித்தவர். தன்னொப்பர் இல்லாதவர், தத்துவர், உத்தம, நினைப்போர் நெஞ்சில் உடன் சென்று அமர்பவர். இவர் பள்ளியின் முக்கூடலில் மேவுபவர். இவரை போற்றாது பாழே நான் உழன்றேனே. கரந்தானை செஞ்சடை மேல் கங்கை வெள்ளம் கனலோடு திருமேனி கமலம் தோன் தன் சிரத்தாங்கு கையானை தேவதேவை திகழொலியை தன்னடியை சிந்தை செய்வார். வருந்தாமை காப்பானை மண்ணாய் விண்ணாய் மறிக்கடலாய் மால் விசும்பாய் மற்றுமாகி பரந்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறு. சிவனார் தன் செஞ்சடையில் கங்கையை மறைத்தவர். தாமரையில் விளங்கும் நான்முகனின் சிரமொன்றை கொய்தவர். தன்னடியை போற்றி வணங்கும் அடியார் வருந்தா வண்ணம் காத்தருள்பவர். மண்ணுலகமாக விண்ணுலகமாய் கடலாய் விண்ணாய் மற்றும் எல்லாமுமாய் வியாபித்திருப்பவர். mukkudal பெருமான் இவரை போற்றாது பாழே நான் உழன்றேனே. நதியாரும் சடையானை நல்லூரானை நல்லாற்றின் மேயானை நல்லத்தானை மதுவாரும் பொழில்படை சூழும் வாய்முறானை மறைக்காடு மேயானை ஆக்கூரானை நீதியாளன் தோழனை நீடுரானை நெய்தான மேயானை ஆரூர் என்னும் பதியானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறு. சிவபெருமான் சடையில் கங்கையை கொண்டவர். திருநல்லூரிலும் நல்லாற்றிலும் உறைபவர். திருநல்லம், திருவாய்மூர், திருமறைக்காடு, திரு ஆக்கூர், திருநீடூர், திருநெய்தானம், திருவாரூர் ஆகிய தலங்களில் விளங்குபவர் ஆவார். குபேரனின் தோழர் பள்ளியின் முக்கூடலில் எழுந்தருளி இருப்பவர். இவரை போற்றாது பாழே நான் உழன்றவாறே. நற்றவனை நான் மறைகள் ஆயினானை நல்லானை நணுகாதார் புறங்கள் மூன்றும் செற்றவனை செஞ்சடை மேல் சிங்கள் சூடும் திருவாரூர் திருமூலாட்டானம் மேய கொற்றவனை கூராவம் பூண்டாம் தன்னை குறைத்தடைந்து தன் திறமே கொண்டார்க்கென்று பற்றவனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் நற்றவமானவர், நான்மறையானவர், நல்லவர். பெருமான் திருவடியை பற்றாது திரிபுர அரக்கர்களை அழித்தவர். செஞ்சடையின் மேல் திங்கள் சூடும் திருவாரூர் திருமூலாட்டானரே ஆவார். கூரரவம் பூண்டவர். தன் திருவடியை பற்றி போற்றும் அடியார்களை பற்றி அருள்பாலிப்பவர். பள்ளி முக்கூடலி விளங்கும் பிரானை பயிலாது பாழே நான் உழன்றவாறே.
ஊனவனை உடல்வனை உயிரானவனை உலகமேழுமானவனை உம்பர்கோவை வானவனை மதிசூடும் வளவியானை மலைமகள் முன் வராகத்தின் பின்னே சென்று காணவனை கைலாயம் மலையில் உள்ளானை கலந்துருகி நைவார்த்தம் நெஞ்சினுள்ளே பானவனை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. சிவபெருமான் ஊனாகவும் உடலாகவும் உயிராகவும் ஏழுலகமானவராகவும் தேவர் தலைவராகவும் விளங்குபவர். மதியை சூடியவர். வளவி வைப்புத்தலம் என்னும் தலத்தில் விளங்குபவர். அர்ஜுனனை கொலை செய்ய வந்த பன்றியின் பின் உமையோடு வேட்டுவ வேடத்தில் சென்று அம்மன் முன் அம்மை முன் அப்பன்றியை கொன்றவர். கைலை மலைக்கு உரியவர். கசுந்துருகி வாழும் நல்லடியார்களின் மனமமர்ந்து அப்போதுதான் கறந்த பால் போனவர். இவர் பள்ளி முக்கூடலில் அமர்ந்துள்ளார். இவரை பயிலாது பாழே நான் உழன்றேனே. தடுத்தானை தான் முனிந்து தன் தோள் கொட்டி தடைத்தவரை இருபது தோள் தலையினாலும் எடுத்தானை தாழ் விரலால் மால ஊன்றி எழுநரம்பின் இசைப்பாடல் இனிது கேட்டு கொடுத்தானே போராடும் கூர்வாள் தன்னை சூறை கழலாற்ற கூற்றுவானை மால அன்று படுத்தானை பள்ளியின் முக்கூடலானை பயிலாதே பாழே நான் உழன்றவாறே. ராவணனது செயலை தடுத்து அவனுக்கு அறிவுரை கூறினான். அவனின் அமைச்சன் அமைச்சனை ராவணன் முனிந்தான். மலையை பெயர்க்க முற்பட்ட போது அவனின் இருபது தோளும் நெறியுமாறு திருவிரல் ஊன்றியவர் சிவனார். பின்னர் அவனின் இசையினை கேட்டு மகிழ்ந்து அருள்பாலித்தார். காலனை உதைத்தவர். பள்ளியின் முக்கூடலில் மேய்பவர். இப்பிரானை பயிலாது பாழே நான் உழன்றேனே. திருச்சிற்றம்பலம்.